எல்லாருக்கும் வணக்கங்க. நாங்கள் வந்துட்டு எங்கள் வீட்டில் பொங்கல் வச்சுட்டு சாமி கும்பிட்டுட்டு நாங்கள் வந்து ஊருக்கு கிளம்பிட்டோங்க. எங்கள் அம்மா வீட்டுக்கு கிளம்பிட்டோம் காலையிலேயே. காலையில் வந்துட்டு எங்கள் வீட்டில் சாமி கும்பிட ஆரம்பிச்சிட்டோம். முடிச்சுட்டு நாங்கள் 9 o'clock மாதிரி கிளம்பிட்டோம். அங்கே போன உடனே எல்லாம் சூரிய வீடு, எங்கள் அம்மா செம்மண் பட்டை இட்டு கோலம் போட்டு வீட்லேயே மா கோலம், இந்த சவத்தில் போடுற கோலம்லாம் எங்கள் பாட்டி போட்ட கோலம்ங்க. அது இன்னும் மாறாமல் எங்கள் அம்மா பண்ணிகிட்ருக்காங்க. அவங்க மாமியார் என்ன சொல்லி கொடுத்தாங்களோ அதே வந்து இவங்க அவங்க மருமகளுக்கு சொல்லிக் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க பாருங்கள். சின்ன சின்ன விஷயம் கூட மாறாமல் அதை பார்த்து பார்த்து நேர்த்தியாக செய்வாங்கங்க. அந்த பழமை மாறாமல் எங்கள் அம்மா இன்னும் அதெல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்காங்க. அந்த பொங்கல் பானைக்கு கோலம் போடுறது இதெல்லாம் வந்துட்டு நமக்கெல்லாம் போட்டால் வரவே வராது. எங்கள் அம்மா அழகாக போட்டு வச்சுருக்காங்க. அதை பொறுமையாக உட்காந்து போட்டு நீட்டாக பண்ணிட்டாங்க. ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. காலையிலே வந்து பொங்கல் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்கங்க. நாங்கள் வீட்டில் சாமி கும்பிட்டு போகும்போது மணி 9 மணிக்கு மேலே தான் இவங்க ஆரம்பிச்சிருக்காங்க பொங்கல் வைக்கிறதுக்கு. அப்புறம் நாங்கள் போன உடனே பொங்கல் வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க. ஏன்னா நம்ம விசேஷங்கள் என்ன வந்தாலும் நம்ம குடும்பத்தோடு சேர்ந்து கொண்டாடுறது அது தனி சந்தோஷங்க. அதுவும் அம்மா வீட்டுக்கெலாம் போயிட்டு எனக்கெல்லாம் ட்ரெஸ் வச்சு கொடுத்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க. ஒரு வழியாக சூரியனுக்கெலாம் படைச்சிட்டு சமைச்சு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு அங்கே போட்டி வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நிறைய காம்படிஷன். அங்கே எங்கள் அத்தை வீடு இருந்துச்சுங்களா, அத்தை வீட்டுக்கிட்டேயும் காம்படிஷன் ரொம்ப ஹெவியாக போயிட்டு இருந்தது. அப்படியே போய் பார்த்துட்டு ஜாலியாக சந்தோஷமாக வந்துருந்தோங்க. இந்த பிள்ளைங்க போட்டியெல்லாம் பார்க்கவே ரொம்ப விமரிசையாக இருந்ததுங்க. பிள்ளைங்களாம் அவ்வளோ அழகாக வந்து விளையாடிட்டு இருந்தாங்க. நம்ம வந்து பார்க்கும்போதே மனசுக்கு சந்தோஷமாக இருந்துச்சு. நம்மளே துள்ளி குதிச்சு ஓடுற மாதிரி இருந்தது பாருங்கள். அந்த பந்தை சேர்த்து போடுற போட்டி, அந்த பிள்ளைங்க இவ்வளோ சுறுசுறுப்பாக வேக வேகமாக ஓடிட்டு இருக்காங்க பாருங்கள். ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. அப்புறம் வந்துட்டு இன்னொரு கேம் வச்சுருந்தாங்க பாருங்கள். அதில் வந்து தண்ணி ஃபுல்லாக வச்சுட்டு டம்ளரில் இதில் பந்து வச்சுருக்குறாங்க முதல் டம்ளரில். அந்த டம்ளர் இருந்தது அந்த தண்ணி மேலேயே ஊதிட்டு அது கடைசி டம்ளர் போய் விழணும். இதில் என் அக்கா பொண்ணு இருந்திருந்தா அவளும் வந்துட்டு இதில் வின் பண்ணிட்டா. அவள் தான் ஃபஸ்ட்டுன்னு நினைக்கிறேங்க. முடிச்சிட்டா. சூப்பராக ஊதிட்டு இருந்தாங்க. குழந்தைங்கள்லாம் பார்க்கவே ரொம்ப அழகழகாக இருந்தாங்க. இந்த பொங்கலுக்கு நல்லா ட்ரெஸ் பண்ணிவிட்டு எல்லா காம்படிஷன்லையும் எல்லா பிள்ளைங்களும் வந்துட்டு கலந்துக்க ஆரம்பித்தாங்க பாருங்கள். அவள் அழகாக ஊத ஆரம்பிச்சிட்டா. ஊதிட்டு அவங்க ரொம்ப அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் வந்துட்டு அவ்வளோ ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தாங்க பாருங்கள். அந்த வாலண்டியர்ஸ் வந்துட்டு அதை அழகாக அப்படியே ஃபாலோ பண்ணிவிட்டு யாருக்குமே எக்ஸ்கியூஸே கிடையாது, ரூல்ஸ்னால் ரூல்ஸ் தான் அப்படிங்கிற மாதிரி ஓட்டிகிட்டு இருந்தாங்க. அக்கா பொண்ணு தள்ளிட்டாங்க ஒரு வழியாக அந்த பந்தை வந்துட்டு. அவள் தான் முதல்ல அந்த டம்ளரில் ஊதிட்டா. ஊதி உள்ளே தள்ளிட்டு வெளியே வந்துட்டா. கேம் முடிச்சுட்டு ரொம்ப ஸ்மார்ட்டாக விளையாடி இருக்காங்க. இந்த பிள்ளைங்க பாருங்கள் பலூன் ஊதுற போட்டி. இந்த எல்லா பிள்ளைங்களும் பலூன் ஊத ஆரம்பிச்சிச்சு. அந்த நடுவில் இருக்கிற தம்பி மட்டும் பலூன் ஊதவே இல்லை. அவனுக்கு ஊத தெரியாதுன்னு நினைக்கிறேங்க. குட்டி பிள்ளைங்க இல்லைங்களா, மற்ற பிள்ளைங்களாம் பலூன் ஊதி உடைக்கணும். இது எவ்வளோ நல்லது பாருங்கள். இப்போ ப்ளஸ் வந்துட்டு மூச்சு பயிற்சி கொடுத்த முறையாக இருக்குது பிள்ளைங்களுக்கு. கேமாகவும் ஆச்சு. அவ்வளோ நல்லா இருக்குங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு இந்த கேம் பார்க்க. பிள்ளைங்களோட ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. குழந்தைங்கள்லாம் ரொம்ப அழகழகாக இருந்தாங்கங்க பாருங்கள். அவன் இந்த தம்பி கடைசி வரலும் அந்த பலூன் ஊதவே இல்லைங்க. அப்படியே வச்சிட்ருக்கான். அவன் ஊதவே கிடையாது. அவனுக்கு ஊத தெரியல போலங்க. பிள்ளைங்க பாவம் தெரியல, தெரியாத பிள்ளைங்க என்னங்க பண்ண முடியும். ஒரு பாப்பா மட்டும் ஊதி டப்புன்னு உடைக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் சில அண்ணாலாம் போய் ஹெல்ப் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அந்த தம்பிக்கு. ஆனால் அப்படியும் அவனுக்கு ஊத தெரியல, பலூன் ஊத தெரியல.
பிள்ளைங்களுக்கு சில விஷயங்களை நம்மளும் வீட்டில் வந்துட்டு பழக்கி விடணும் போலங்க. பாருங்கள், பிள்ளைக்கு தெரியவே கிடையாது. இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்ம போட்ட கோலத்துக்கு நமக்கு தேர்ட் ப்ரைஸுங்க. நம்மளே ஏதோ ஒரு லெவலில் கோலம் போட்டு வந்தோம், நம்ம கோலத்துக்கு தேர்ட் ப்ரைஸ் கொடுத்துருக்காங்க. நான் கோலம் போட்டுட்டு வந்துட்டேன். அப்புறம் வீட்டுக்கு வந்து பிள்ளைங்கள்லாம் அம்மா அப்பா கால்லெல்லாம் விழுந்து எல்லோரும் ஆசீர்வாதம் வாங்கிட்டாங்க. கடைசியாக நான் ஈவினிங் என் தம்பி ஃபோன் பண்ணுறேன், அக்கா நீ போட்ட கோலத்துக்கு தேர்ட் ப்ரைஸ்னு. அட பாவிகளா, நம்ம கோலம் ஒரு கோலம், நமக்கு தேர்ட் ப்ரைஸ் கொடுத்துருக்காங்களே. பரவாயில்ல, நான் ஏதோ பார்ட்டிசிபேட் போனதுக்கு ரெண்டு ரங்கோலி போட்டு வரும்னு சொல்லிட்டு போட்டு வந்துருந்தாங்க. நமக்கு தெரிஞ்ச கோலத்தை போட்டு விட்டோம், அவ்வளோதான். ஆனால் அதில் தேர்ட் ப்ரைஸ் சொன்னோன்னே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. சரி பரவாயில்ல, எது நம்ம பண்ணதுக்கு நமக்கு ஒரு கிஃப்ட்டு கொடுத்தாங்களா, ஓகே அப்படிங்கிற மாதிரி இருந்ததுங்க. நானும் ஏதோ ஒன்று பார்ட்டிசிபேட் பண்ணணும்னு நினச்சேன். கடைசியில் எனக்கு இப்படி ப்ரைஸ் வந்து நினைக்கவே இல்லைங்க. ரொம்ப மன மகிழ்ச்சியாக போச்சுங்க பொங்கல்.